மறந்தும் வீட்டில் கருப்பு கயிறை சில இடங்களில் வச்சிடாதீங்க, முன்னேற்றத்தையே குறைச்சிடும். நம்மில் பலர் கை, கால், வீட்டு கதவுகள், வாகனங்கள் என பல இடங்களில் கருப்பு கயிறை கட்டுவது வழக்கமாகிவிட்டது. மேலும் பெண்கள் கால்களில் கருப்பு கயிறாக அணிகிறார்கள். இதற்கான முக்கிய காரணம் நாம் எதிர்கொள்ளும் தீய பார்வைகளை தடுக்கும் ஒரு உத்தியாக கருதி நம்பிக்கையோடு செய்யப்படும் செயலாகும். ஆனால் இந்த கருப்பு கயிறை எல்லா இடங்களிலும் கட்டலாமா என்றால் அதற்கு இல்லை என்பதுதான். குறிப்பாக சில இடங்களில் கருப்பு கயிறை கட்டினால் எதிர்பாராத விதமாக தீவினைகள் உண்டாகலாம் என்றும் அந்த இடங்களில் சக்தி மையங்கள் பாதிக்கப்படும் என்றும் நம்பப்படுகிறது. முதலில் பூஜை அறையில் கதவுகளில் கருப்பு கயிறை கட்டுவது மிகவும் தவறான செயலாக கருதப்படுகிறது. காரணம், பூஜை அறை என்பது வீட்டில் உள்ள பரம சுத்தமான மற்றும் நேர்மறை ஆற்றல் கொண்ட பகுதியாகும். அங்கு தேவியையும் கடவுளையும் வழிபடும் இடத்தில் தீய சக்திகளை உறிஞ்சக்கூடிய கருப்பு கயிறு கட்டப்படுவதே தவறானது. இது அந்த இடத்தில் நிலவும் தெய்வீக ஆற்றலை தடுக்கும், அழிக்கும் அல்லது குறைக்கும் என்று நம்பப்படுகிறது. படுக்கை அறையின் கதவுகள் மற்றும் படுக்கை மேல் பகுதியில் கருப்பு கயிறை கட்டப்படக்கூடாது. இது கணவன் மனைவிக்கு இடையிலான நெருக்கத்தை குறைக்கும், மன போராட்டங்களை அதிகரிக்கும், சந்தோஷமான உறவுகளில் விரிசல் ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக படுக்கைக்கு மேல் பகுதியில் கட்டப்பட்ட கருப்பு கயிறு தூக்கத்தையும் மனநிலையையும் பாதிக்கும் என்றும் பல பரம்பரை நம்பிக்கைகள் உள்ளன. வீட்டு வாசல் கதவுகளில் கருப்பு கயிறு கட்டும்போது அதை எந்த திசையில் கட்டுகிறோம் என்பதிலும் கவனம் தேவை. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வடக்கு, கிழக்கு மற்றும் வடகிழக்கு திசைகள் மிகவும் நேர்மறை சக்தியை தரும் திசைகளாக இருக்கிறது. இந்த திசைகளில் கருப்பு கயிறு கட்டப்பட்டால் அந்த திசைகளின் புனித சக்தி தடையாகி வீடு நிழலடைய கூடும் என்று கருதப்படுகிறது. கருப்பு கயிறு ஒரு பச்சை பிள்ளை சிறு குழந்தைக்கு கட்டும்போது கூட அது முழுமையான புனித நிலை கொண்ட இடங்களில் செல்லும் போது எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். பிள்ளை கருப்பு கயிறுடன் ஆலயத்திற்குள் சென்றால் அங்குள்ள சக்தியை கலைக்கக்கூடும் என்பது நம்பிக்கை. அதனால் ஆலயங்களில் செல்லும் போது பிள்ளைகளுக்கு கட்டிய கருப்பு கயிறை கழற்றச் சொல்வது ஒரு பழக்கமாகும். கருப்பு கயிறு ஒரு அத்தியாயமாகும் என்றாலும் சில நேரங்களில் அது எதிர்மறை எண்ணங்களை வளர்க்கும் ஒரு உந்துதலாகவும் அமையக்கூடும். கருப்பு கயிறை கட்டினால்தான் பாதுகாப்பு என்பது ஒரு திடமான நம்பிக்கையாகிவிட்டால் அதன் இல்லாத நிலை பயத்தையும் பதற்றத்தையும் உருவாக்கும். இது மனநிலையை பாதிக்கக்கூடியதாக இருக்கலாம். வீட்டு முக்கியமான சாம்ராஜ்யமான இடங்கள், பொருள் வைக்கும் இடங்கள், பணப்பத்திரங்கள் வைக்கும் அலமாரி போன்றவை அவற்றில் கருப்பு கயிறு கட்டுவது கூட வேண்டாம். அது பண செல்வ சக்தியை அழிக்கும் அல்லது தடையை ஏற்படுத்தும் என்று பலர் நம்புகின்றனர். அவ்விதமாக நம் செல்வ வளர்ச்சியை நேரடியாக தாக்கக்கூடிய ஒரு செயல் என்றே சிலர் கருதுகின்றனர். கருப்பு கயிறு ஒரு பாதுகாப்பு சின்னமாக இருந்தாலும் அதை எப்போது, எங்கே, எப்படி கட்ட வேண்டும் என்பதற்கான கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. இவற்றை பின்பற்றிதான் நம்மால் அதன் நன்மைகளை பெற முடியும். இல்லையென்றால் அந்த கயிறு ஒரு கணித ரேகையாக இல்லாமல் வாழ்க்கையில் குழப்பங்களை உருவாக்கும் ஒரு கனைக்கோட்டாக மாறிவிடும். அதனால் நம்பிக்கையின் பெயரில் எல்லா இடங்களிலும் அதை கட்டாமல் நேர்த்தியும் பரிசீலனையும் கொண்டு பயன்படுத்த வேண்டும்.